அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். என் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய சேனலில் துவாக்களின் தொகுப்புகளை மட்டும்தான் நம்ம பதிவேற்றம் செஞ்சு வந்துட்டு இருந்தோம். ஆனால் அல்லாஹ் தாலா குரானில் என்ன சொல்கிறான், அவன் என்ன எதன்படி செயல்பட சொல்கிறான், அல்லாஹ் என்னென்ன படைப்புகளை படைச்சிருக்கான், இதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இனி வரும் தொடர்களிலும் பார்க்கலாம். துவாக்களின் தொடரையும் அதுவும் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம மலக்குமார்களுடைய வேலைகள் என்ன, அவருடைய பணி என்ன, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை எப்படி படைத்தான், எதுக்கு படைத்தான், அதெல்லாம் அதை பற்றிலாம் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இது குரானின் அடிப்படையிலையும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த ஹதீஸ்களின் அடிப்படையிலையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தரேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போது மலக்குமார்களுடைய விவரங்களையும் அவங்களுடைய செய்திகளையும் பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா மனிதர்களை மண்ணால் படைச்சேன்னு அல்லாஹ் தஆலா குரானில் சொல்லி காட்டுறான். ஆனால் மலக்குமார்களை எதால் படைக்கப்பட்டவங்கன்னு தெரியுமா? ஒளியினால் படைக்கப்பட்டவங்க. அல்லாஹ் தஆலா ஒளியின் மூலம் அல்லாஹ் தஆலா அவர்களை படைச்சு வச்சுருக்கான். அது மட்டும் இல்லை, மலக்குமார்களில் மனிதர்களை போன்று ஆண்களும் பெண்களும் என்ற இருபாலர் இருக்கும் இல்லையா, அதுபோல் மலக்குமார்களுக்கு அந்த வேறுபாடு கிடையாதுங்க. அல்லாஹ் தஆலா எல்லாரையும் ஒரே மாதிரியாகவே படைச்சு வச்சுருக்கான். மலக்குமார்களுக்கு ஆண்கள் பெண்கள் என்ற மலக்குமார்கள் வேறுபாடு கிடையாது. அதே போல் மலக்குமார்களுக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, அதே போல் தாகம் ஏற்படாது, அவங்களுக்கு எதுவுமே இருக்காதுங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கானோ அதை மட்டும் தான் செஞ்சுருப்பாங்க. அல்லாஹ் தஆலா என்ன கட்டளையிட்டிருக்கானோ அதன்படி தான் அவங்க செயல்படுவாங்க. அதே போல் மலக்குமாருடைய எண்ணிக்கையை பற்றி அல்லாஹ் தஆலாவுக்கு மட்டும்தான் தெரியும். தன்னை படித்த அல்லாஹ் தஆலா ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை பற்றி தெரியும். நமக்கெல்லாம் அது தெரியாதுங்க. அல்லாஹ் தஆலா அதை மறைமுகமாகவே வச்சுருக்கான். நாய், பன்றி இந்த ரெண்டு உருவங்களை தவிர மற்ற எல்லா உருவங்களிலும் மலக்குமாருங்க வருவாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அது போல் ஒரு சக்தியை கொடுத்து வச்சுருக்கான். அதை நம்ம ஈமான் கொள்ளணும். அப்படி ஈமான் கொண்டால் மட்டும்தான் நம்ம ஒரு முஸ்லீமான மூமினாகவே ஆக முடியுங்க. இந்த வீடுகளெல்லாம் மலக்குமாருங்க இறங்க மாட்டாங்க, வரமாட்டாங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹமத்தான அருட்கொடையை அந்தந்த வீடுங்களுக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் சேர்க்க சொல்லி மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான். ஆனால் மலக்குமார்கள் அந்த வீடுங்களுக்கு இறங்க மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அங்கே உருவப்படம் இருக்கும், நாய் இருக்கும். இந்த உருவப்படமும் நாயும் இருக்க வீடுங்களில் மலக்குமாருங்க இறங்க மாட்டாங்க. அதை அல்லாஹ் தஆலா அப்படி கட்டளையிட்டு வச்சுருக்கான் மலக்குமார்களுக்கு.
மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சில பணிகளை செய்ய கொடுத்துருக்காங்க. அது முக்கியமான ஒரு 10 மலக்குமார்களுடைய பணியையும் அவர் என்ன அவருடைய பெயரையும் பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது ஃபஸ்ட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி பார்க்கலாம் வாங்க. இவர் தான் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவருங்க. இவரை தான் அல்லாஹ் தஆலா உலகத்தில் இருக்கும் அனைத்து நபிமார்களுக்கும் தன்னுடைய செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற பணியை அல்லாஹ் தஆலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாக தான் நபிமார்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இவருக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு கட்டளையை தான் வச்சுருந்தான். இந்த ஒரு பணியை தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. இரண்டாவதாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இவங்க தாங்க மக்களுக்கு தன்னுடைய அடியார்களுக்கு உணவு, மழை, காற்று போன்ற கண்ட்ரோல் எல்லாம் இவங்க கிட்ட தாங்க அல்லாஹ் தஆலா கொடுத்து வச்சுருக்கான். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் மழை பெய்யுறது எப்போ, மழை எப்போ பெய்யக்கூடாது, எப்போ காற்றடிக்கணும், எப்போ காற்று அடிக்கக்கூடாது, எப்போ உணவு தரணும், எப்போ உணவு தரக்கூடாது, எந்தெந்த வகையிலாம் இவங்களுக்கு உணவு தரணும் அப்படின்ற ஒரு பணியையே அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு கட்டளை வச்சுருக்கான். கியாமத் நாள் வரைக்கும் இந்த பணியை தான் இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. மூன்றாவதாக இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இவங்க தான் கியாமத் நாள் அப்போது சூர் ஊதுவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு மலக்குமாருங்க. எப்போ அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை அழிக்க நாடுகிறானோ அந்த டைமில் இவங்களுக்கு இந்த பணியை கொடுத்துருக்கான். நீங்கள் தான் சூர் ஊதணும், இந்த உலகத்தை அழிக்கும்போது சூர் ஊதப்படும், திரும்பவும் உருவாக்கப்படும் போது, மறுமையை உருவாக்கப்படும் போது அந்த டைமில் சூர் ஊதுவதற்கான ஒரு பணியை அல்லாஹ் தஆலா இந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான்காவதாக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்க தாங்க அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காகவே நியமிக்கப்பட்ட ஒரு மலக்குமார்கள். இவருடைய பெயர் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஐந்தாவதாக சொர்க்கத்தின் காவலருடைய பணியை ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். இவங்க தாங்க சொர்க்கத்தினுடைய காவலர். இவங்க தாங்க நம்ம ஃபஸ்ட்டு சொர்க்கத்தில் போகும்போது இவர்களை தான் அல்லாஹ் தஆலா நியமித்து வச்சுருக்கான். இவங்க தான் அந்த பணியை பார்த்துட்டு இருக்காங்க. சொர்க்கத்தின் காவலராக பாதுகாக்கும் பணியை அல்லாஹ் தஆலா இந்த மலக்குமாரர் தான் நியமித்து வச்சுருக்கான். ஆறாவதாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் வந்து நரகத்தின் காவலருங்க. அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு ஒரு காவலரை வச்சுருக்கான் பாதுகாப்புக்காக. அல்லாஹ் தஆலா நரகத்துடைய பாதுகாவலராக இந்த மாலிக் அலைஹிஸ்ஸலாம் இவங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய பணியாளாக வச்சுருக்காங்க. நாம் செய்யும் நன்மை அனைத்தையும் பதிவு செய்யக்கூடிய மலக்குமாருடைய பெயர் என்ன தெரியுமா? கிராமன். இந்த கிராமன் அலைஹிஸ்ஸலாம் இவங்க தாங்க அல்லாஹ் தஆலா நியமிச்சு வச்சுருக்கான். நம்ம செய்கிற அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்ய சொல்லி இவங்களுக்கு கட்டளை விட்டிருக்கான். எட்டாவதாக காத்திபின்.
காத்திபின் அலைஹிஸ்ஸலாம் இவங்கள தான் நம்ம செய்கிற தீமைகள் அனைத்தையும் பதிவு செய்யக்கூடிய மலக்குமாருடைய பெயருங்க. நம்ம செய்கிற தீமைகள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா பதிவு செய்ய சொல்லி இந்த மலக்குமாருக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டிருக்கான். இறுதியாக நம்ம மௌத்தா போனதுக்கப்புறம் கபூரில் அடக்கம் செய்வாங்க இல்லையா, அந்த கபூரில் அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறமே உடனே மலக்குமார்களை அல்லாஹ் தாலா இறக்கி வச்சிடுவான். அதாவது நம்மளை கேள்வி கேட்பதற்காக. அந்த கேள்வியை யார் கேட்பாங்கன்னா முன்கன் நக்கீர். இந்த இரண்டு மலக்குமார்களை தான் அல்லாஹ் தாலா இந்த பணியை செய்ய சொல்லி அல்லாஹ் தாலா இவங்களுக்கு கட்டளை இட்டிருக்கான். இந்த இரண்டு மலக்குமார்களுக்கு தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய பணியை செய்ய சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளை இட்டிருக்கான். நம்ம மௌத்தா போனதுக்கப்புறம் உடனே இவங்க வந்து நம்ம கபூரில் வந்து இறங்கிடுவாங்க. நம்மக்கிட்ட கொஸ்டினை கேள்வி கணக்குகளை தொடங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இது போல் பல தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். குரானின் அடிப்படையிலும் ஹதீஸின் அடிப்படையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.